ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
வெரிகோஸ் வெயின், அதாவது காலை வந்து கெண்டைக்கால் வந்து இழுத்து பிடிச்சிக்கிறது, குறிப்பாக இரவு நேரங்களில் அதிகமாக அது பிடிக்கிறதுனால தூக்கம் கூட அவங்களுக்கு ஒரு முழுமையாக இருக்கிறது இல்லை. இதுலேருந்து அவங்க விடுபடணும்னா என்னங்கய்யா செய்கிறது?
அன்பே சிவம், நான் உங்கள் மேயர் சுகுமார். வெரிகோஸ் வெயின் என்கிற நரம்பு சுருட்டல் அப்படிங்கிற பாதிப்பு வந்து இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இருந்துட்டு இருக்குங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெரிகோஸ்லேயே நிறைய ரகங்கள் இருக்குது. வெவ்வேறு விதமான வெரிகோஸ், அதாவது சிலந்தி மாதிரி படர்ந்து இருக்கக்கூடிய வெரிகோஸ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கயிறு பாம்பு போல் சுருண்டு இருக்கக்கூடியது, அதே போல் அதுலேயே புண்கள் உண்டாயிருக்கக்கூடிய நரம்புகளே வந்து பார்த்திங்கன்னா நரம்புகள் வெளியில் தடித்து தெரியும், ஆனால் அதுலேயே வந்து புண்கள் சொறி சிரங்குகள் போல் புண்கள் உண்டாகி வந்து பார்த்திங்கன்னா வெரிகோஸ் உண்டாயிருக்கு. அப்போது இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயினான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல பாருங்கள், மேலிருந்து கீழ் நோக்கி இருதயம் பம்ப் பண்ணுறதுல மேலிருந்து கீழே வந்துடுதுங்க. மறுபடியும் கீழே இருந்து மேலே அதே போல் போகணும் இல்லையா? உடல் முழுவதும் வந்து ஒரே சீரான ரத்த ஓட்டம் இருக்கணும் இல்லையா? அப்போது கீழே மேலிருந்து கீழே வரக்கூடியது மறுபடியும் கீழே இருந்து மேல் நோக்கி போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கெண்டைக்கால் சொல்லக்கூடிய ஆடு சதைகள்லேருந்து தான் அந்த கம் பம்பிங் ஆகி மறுபடியும் ரத்தங்கள் மேலே போகணும். இப்போ நம்ம உடம்புல ரத்தம், நல்ல ரத்தம் பாயக்கூடியது தமனி மற்றும் சிரைகள் அப்படின்னு இரண்டு விதமாக இருக்குங்க. இப்போ தமனியில் நல்ல ரத்தம் பாய்ந்துட்டு இருக்கக்கூடியது, சிரை அப்படின்னா கெட்ட ரத்தம் பாய்ந்து கொண்டு இருக்கக்கூடியது. இப்போ இந்த சிரைகள் வழியாக மேலே போகக்கூடிய ரத்தம் பாருங்க, இப்போ இந்த மலைப்பாதைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய கனரக வாகனங்கள்லாம் போகும்போது அப்படியே மெதுவாக தான் நகரும். என்ன சொல்கிறது, ரொம்ப வேகமாக மற்ற வாகனங்களை போல் வேகமாக போகாது. அது வேகம், ஏன்னா அவ்வளோ ரொம்ப லோட பாரத்தையெல்லாம் ஏற்றிட்டு மேலே வரும்போது ரொம்ப மெதுவாக போகுது இல்லையா? கெட்ட ரத்தம் வந்து இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா கீழிருந்து மேல் நோக்கி போகும்போது அந்த வேகம் கொஞ்சம் மெதுவாக இருக்கும். அதுக்காக அங்கங்கே வால்வுகள் என்பது இருந்துகிட்ருக்கும். இந்த வால்வு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் யாருக்கும் பெரிய சொந்த தொந்தரவு இருக்காது. கெட்ட ரத்தம் மேலே போகுது இல்லையா, போக போக ஒரு வால்வு வந்து அடைச்சி அடைச்சி வரும். அந்த ரத்தம் கெட்ட ரத்தம் மீண்டும் கீழே வந்துடாது, நல்ல ரத்தத்தோடையும் போய் கலக்காது. அதுக்கான அந்த வால்வுகள் அங்கே அந்த அடைப்பு ஏற்படுத்தி வச்சுட்டே இருக்கும். இதில் அசுத்தம் வந்து உடம்புல அதிகமாகிட்டே போகுதுன்னு வச்சிங்களா, ரத்த குழாய்கள்லாம் அந்த கெட்ட ரத்தம் பாயக்கூடிய ரத்த குழாய் பலவீனமாகும் போது என்ன கேட்டிங்கன்னா அந்த வால்வு சேர்ந்து தானே பலவீனமாகும். பலவீனமாகும்போது என்ன ஆகிட்டா வால்வு நல்லா டைட்டாக அடைச்சி வச்சுட்டு இருக்கிற டோர் வந்து அப்படியே லூஸ் ஆகும். மறுபடியும் திரும்பவும் திரும்ப வரும்போது அந்த நரம்புகளுக்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து அது பரவ ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன கேட்டிங்கன்னா இந்த அசுத்த ரத்தம் மேற்கொண்டு மேலே பயணிக்க முடியாமல் அப்படியே சுருண்டுக்கிட்டே வரும். இப்போ அது spider vein அப்படிம்பாங்க, நரம்புகளை வந்து தடித்து சுருண்டுக்கிட்டே வரக்கூடியது. இது மாதிரி பல விதமான காரணம் வருது. இதனுடைய அடர்த்தித்தன்மையை வந்து து கூடிக்கிட்டே போகுது, மேற்கொண்டு மேலே பாயாமல் கீழேயே. பொதுவாக நீங்கள் வெரிகோஸே பாருங்களேன், எல்லாத்துக்கும் பாதங்களிலிருந்து மேலே, பாதக்காலிருந்து மேலே முழங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் வந்து வெரிகோஸ் என்பது அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். தொடைப்பகுதியெல்லாம் வெரிகோஸ் வருவது ரொம்ப அபூர்வமானது இருக்கும், ஆனால் ரொம்ப அபூர்வம். அப்போது குறிப்பாக பாருங்கள், இந்த இரத்த குழாய்கள் அசுத்தத்தினால பலவீனம் அடையக்கூடிய பகுதி முழங்காலுக்கு இருந்து கீழேயாக தான் இருக்கும்.
ரைட். அப்போ இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரி பாதிப்பு வந்துருச்சு, வெரிகோஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்போ இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்து அவங்க மீண்டும் வெளிவருவதற்கு அவங்க என்ன செய்ய வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு இருக்கு இல்லைங்க, கல் உப்பை வந்து ஒரு மிதமான தண்ணியில் கரைச்சி விட்டணும். ஒரு அளவான சூடுள்ள தண்ணீர் சொல்லும் இல்லையா, அதில் கலந்து வச்சுட்டு ஒரு டர்க்கி டவல் மாதிரியான ஒரு துணியை, ஒரு கனமான துணியை நல்லா அதில் முக்கி எடுத்து மசாஜ் பண்ணுற மாதிரி ரெண்டு கால்களையும் வெரிகோஸ் எங்கெல்லாம் இருக்குமோ அதன் மேலே பாருங்கள் மிதமான அழுத்தம் கொடுத்து அப்படியே நீவி விடுவது. ரெண்டு பக்கம் நீவினீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நரம்புகள் தடிச்சிருக்கிற இந்த வால்வுகள் பலவீனமாக இருக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு மசாஜ் கொடுக்குறீங்க, ஒத்தனம் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பெற ஆரம்பிக்கும். இந்த கழிவுகள் வெளியேறுவதற்கு அது கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மசாஜ் பண்ண வெரிகோஸ் வெயின் வந்து ச அதோடைய திக்னஸும் குறைஞ்சிருங்க. அசுத்த ரத்தங்கள் ஒரு இடத்துல தேங்கி இருக்குன்னு அதை நகர்த்தி விடுவது இந்த இந்த பயிற்சியின் மூலமாக நடக்கும். இதே மாதிரி கல் உப்பு இருக்குது இல்லைங்களா, கல் உப்பு வந்து தண்ணியில் ஒரு மிதமான தண்ணியில் கலந்து வச்சு இரண்டு கால்களை கூட அதே இதில் அதில் முழங்கால் வரைக்கும் மூழ்கக்கூடிய அளவுக்கான ஒரு பாத்திரத்தில் நீங்கள் அதை வச்சுட்டு வரலாம். நீங்கள் எதை பயிற்சி செய்துட்டு வரீங்க அப்படின்னாலும் அதோடைய வெரிகோஸுடைய தன்மை வந்து குறைஞ்சிட்டு வரும். பாருங்கள், வெரிகோஸுக்கு இப்போதைய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையானதாக தீர்வாக இல்லை. ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, அது நரம்பு தடித்து கொண்டே போவதை சுருங்குவதற்கு சுருங்கச் செய்வதற்கான ஒரு வழிமுறை என்பது இப்போது வரைக்கும் இல்லை. அதனால் என்ன பண்ணாங்க, லேசர் பண்ணுறாங்க, இல்லை அந்த நரம்புகளையே வந்து அறுவை சிகிச்சை மூலமாக நீக்குவது, இது மாதிரி பல விதமான வழிகள் செய்கிறாங்க. அட்டைப்பூச்சி இருக்குது இல்லைங்களா, இப்போ இதெல்லாம் ஒரு பழைய வழி வழிமுறைங்க. அட்டைப்பூச்சியை ஒரு இடத்துல வந்து கீறி விட்டு போட்டு அந்த நத்தைப்பூச்சி அந்த இடத்துல கடிவாயில் வச்சு கெட்ட ரத்தத்தை எல்லாம் உரிய செய்வதற்கான வழிமுறை. அதுவுமே வந்து முழுமையான நிவாரணம் கொடுக்கிறதா என்றால் அப்படி இல்லை. இல்லை. அப்படியான காலகட்டத்தில் நம்ம என்ன செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா, கால்களுக்கு வெளியில் இருந்து இந்த மாதிரி ஒத்தனம் கொடுப்பது, உப்பு தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அசுத்தங்கள் நச்சு நீர்கள் எல்லாம் வெளியெடுப்பதற்கு பெருமளவு உதவி செய்யக்கூடியது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் செய்துட்டு வரலாம். இதே மாதிரி ஆரஞ்சு பழ தோல் இருக்குது பாருங்கள், ஆரஞ்சு பழ தோலும் பொடி செய்து வச்சுக்கோங்க. இது கூட தயிர் இருக்குது இல்லைங்களா, பழைய தயிர், இது ரெண்டையும் கலந்து பசை போல் செய்து ஒரு பேஸ்ட் ஆக்கிட்டு இதே வந்து வெரிகோஸ் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் நீங்கள் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் அதை கழுவிடலாம். ஆரஞ்சு பழத்துடைய தோலுடைய தன்மை இருக்குங்க, ஒரு காரத்தன்மை தரக்கூடியது அந்த, அதுவும் தயிர் சேரும்போது இதுவுமே இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா வெரிகோஸ் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் வினை புரிந்து அதோடைய திக்னஸை குறைப்பதற்கு உதவி செய்கிறது. பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருந்து அதோடைய தீவிரத்தை குறைப்பதற்கு பயன்படக்கூடியவே தவிர இது முழுமையாக வராமலே செய்து கொள்வதற்கு நம்ம இயற்கையாகவே வந்து பாருங்கள் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இதையெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு வருவது, அசுத்தமான இரத்தங்கள் கால்களை தேங்காமல் செய்து கொள்வது, ஒரே இடத்துல அதிக நேரம் நிற்காமல் இருப்பது, இதையெல்லாம் நீங்கள் வழக்கத்தில் வைத்து கொண்டிருப்பது தான் மிக சிறந்த தீர்வாக இருக்கும். அப்போ இதையெல்லாம் கடைபிடிச்சிட்டு வாங்க, வெரிகோஸ் வராமல் நாம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.